அவை இந்த அடிப்படையில் இந்த தேர்தலிலே அங்கே சுயேட்சையாக களமிறங்குகின்ற விடுதலை தமிழ் புலிகள் கட்சியை சார்ந்த வெண்ணிலா என்கின்ற வேட்பாளரை நாங்கள் ஆதரித்து இந்த இடத்துல நாங்கள் சீமானவர்களுடைய அரசியலும் திமுக செய்ய தவறிய அந்த வாக்குறுதிகளை அடையாளப்படுத்துகின்ற விதமாகவும் இந்த இரண்டு கட்சிகள் தான் பெரும்பான்மை கட்சிகளாக அந்த தேர்தல் களத்தில் இருக்கிறார்கள். ஆனால் இரண்டு கட்சிகளும் கவனத்தில் எடுக்க வேண்டியதும் குறிப்பாக சீமான் அவர்களை அம்பலப்படுத்த வேண்டிய கடமையோடும் சேர்த்து எது தமிழ் தேசியம் என்கின்ற அடிப்படையில் தமிழ் தேசிய வேட்பாளராக களமிறங்குகின்ற இந்த சுயேட்சை வேட்பாளர் வெண்ணிலா அவர்களை, ஒரு பெண் வேட்பாளர், அவருடைய தாத்தா சாதியை ஒழிக்க வேண்டும், சாதியை ஒழிப்பதற்கு சாதியை பாதுகாக்கக்கூடிய சட்டப்பிரிவை எரிப்பேன் என்று தந்தை பெரியார் சொன்ன அந்த போராட்டத்தில் பங்கெடுத்து சிறை சென்றவர். அவருடைய பேத்தி தான் ஈரோட்டில் களமிறங்குகிறார். ஈரோடு என்பது தந்தை பெரியார் பிறந்த மண். அந்த தந்தை பெரியார் பிறந்த மண்ணில் தந்தை பெரியாரினுடைய போராட்ட காலத்தில் நின்ற குடும்பத்தை சார்ந்த ஒரு வேட்பாளர் களமிறக்கப்படுகிறார். அவர் தமிழ் தேசியத்தை முன்வைக்கின்றார். எது தமிழ் தேசியம் என்பதை அடையாளப்படுத்துகிறார். இந்த வேட்பாளர் தமிழ் தேசிய அரசியலை அந்த களத்திலே அந்த மக்களிடத்திலே எடுத்து சொல்லியும் எது திராவிடம், திராவிடம் தமிழுக்கு என்ன செய்தது, தந்தை பெரியார் இந்த மண்ணுக்கு என்ன உழைத்தார் என்பதை தந்தை பெரியாரினுடைய மண்ணிலே ஈரோட்டிலே நின்று உரக்க மக்களிடத்தில் எடுத்துச் சொல்லி இந்த அரசியல் வெல்வதற்கு தமிழ் தேசியமும் திராவிடமும் இரண்டும் தமிழ் இனத்தினுடைய இரண்டு பெரும் ஆற்றல்கள், இரண்டு பெரும் கருத்தியல்கள், இரண்டு பெரும் போராட்ட அமைப்புகள். இந்த ரெண்டு போராட்ட அமைப்பு, திராவிடம் நம்மளுக்கு இடஒதுக்கீடு அரசியலை முன்னுக்கு நகர்த்தி அதை வெற்றி கண்டது. பார்ப்பனர்கள் உயர் ஜாதிகள் மட்டுமே ஆக்கிரமித்த இந்த தேர்தல் அரசியல், பதவி அரசியல், இவற்றை அவர்களை அப்புறப்படுத்தி அதிகாரத்திலும் ஆட்சியிலும் பார்ப்பனர் அல்லாதோர் வரலாம், சாமானியர்கள் வரலாம், ஏன் சீமான் போன்றவர்கள் எல்லாம் அந்த பதவிக்கு வரலாம் என்கின்ற நிலையை உருவாக்கியது திராவிட இயக்கம். இன்றைக்கு மொழிப்போர் நினைவு நாள். இந்திய ஆதிக்கம் நிலை பெற்றிருக்கும் என்றால் இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய நிலை என்னவாக இருந்திருக்கும்? பிற மாநிலங்களில் பார்க்கின்றோம், அவர்களது மொழி பின்னுக்கு தள்ளப்பட்டு இந்தி முன்னுக்கு வருகிறது. இப்படிப்பட்ட சூழல் தமிழ்நாட்டில் இல்லாமல் போனதற்கு திராவிட இயக்கம் தொடர்ச்சியாக நடத்திய அந்த இந்தி எதிர்ப்பு போராட்டம், மொழிப்போர், அந்த மொழிப்போரிலே நூற்றுக்கணக்கானோரை பலி கொடுத்து நின்ற அந்த திராவிட இயக்கம், இதுபோல எண்ணற்ற போராட்டங்கள். இந்த திராவிட இயக்கம் தான் விடுதலை புலிகள் இங்கே களமிறங்குவதற்கும் மிக குறிப்பாக சீமானை நம்புகின்றவர்களுக்கு நான் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன், இந்திய பேரரசு 1 லட்சம் படையினர் இந்திய படையை, ராணுவ படையை ஈழத்தில் இறக்கி நான் 2 வாரங்களுக்குள்ளாக அல்லது ஒரு வாரத்திற்குள்ளாக அல்லது 4 மணி நேரத்திற்குள்ளாக விடுதலை புலிகளை அழிப்பேன் என்று சொன்ன பொழுது சொந்த நாட்டிற்கு எதிராக பெரியாரிய திராவிட இயக்க தோழர்கள் தான் விடுதலை புலிகளுக்கு தோள் கொடுத்தார்கள். சொந்த நாட்டிற்கு எதிராக, இந்திய நாட்டிற்கு எதிராக விடுதலை புலிகளுக்கும் தமிழ் தேசியத்திற்கும் நாங்கள் தோள் கொடுக்கிறோம் என்று தோளில தூக்கி சுமந்தார்கள் தமிழ்நாட்டிலே. அதற்காக சிறைப்பட்டார்கள், வழக்கு வாங்கினார்கள். யார்? திராவிட இயக்கத்தவர், தந்தை பெரியாரின் வழியிலே வந்தவர்கள். இன்றைக்கு அவரை அது போன்ற போராளிகளை விடுதலை புலிகளுக்கு எதிராக நிறுத்தார். இந்த நபரை நாங்கள் அந்த காலத்தில் நேருக்கு நேரம் எதிர்கொள்றோம். சீமான் அவர்களே, நாங்கள் உங்கள் நேர களத்தில் எதிர்கொள்கின்றோம். எங்களுக்கு பெரிய வாக்குகளை வாங்கி குவித்து அதை பதவிக்கு போக வேண்டும் என்கின்ற விருப்பம் எல்லாம் கிடையாது. ஆனால் உங்கள் களத்தில் உங்களை எதிர்கொள்கின்றோம். நீங்க சொல்றீங்களே, நான் முதலமைச்சரான கதை விட்டீங்களே, அந்த களத்தில் நேருக்கு நேராக நாங்கள் எதிர்கொள்கிறோம். நீங்கள் சொல்லுகின்ற பொய்களை, நீங்கள் பேசுகின்ற இந்த அவதூறுகளை, உங்களது பித்தலாட்டத்தை உங்கள் களத்தில், உங்கள் தேர்தல் களத்தில் நேருக்கு நேராக களத்திலே நின்று நாங்கள் எதிர்கொள்கின்றோம். முடிந்தால் எங்களை எதிர்கொள்ளுங்கள், பார்ப்போம். சீமான், நீங்கள் இதுவரை எதிர்கொள்ளாத எதிரியை நீங்கள் இப்பொழுது சந்தித்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்பதை நாங்கள் அன்றைக்கே அறிவித்தோம். அதற்கு பிறகும் நீங்கள் மன்னிப்பு கோரவில்லை, வருத்தத்தை தெரிவிக்கவில்லை. தொடர்ச்சியாக திராவிடத்திற்கும் தந்தை பெரியார் அவர்களுக்கும் எதிராக பேசி பரப்பி, கருத்துக்களை பரப்பி, அவதூறுகளை பரப்பி, கடைசியாக விடுதலை புலிகளினுடைய மேதகு பிரபாகரன் அவர்கள் குடும்பத்தினரையும் இழிவாக பேசி களத்தில் நிற்கும் பொழுது பார்த்து நாங்கள் சும்மா இருக்க மாட்டோம். நேருக்கு நேரா வர்றோம். எங்களுக்கு வெற்றி பெற்று நாங்க பதவிக்கு போகணுன்ற விருப்பத்தில் வரல. எது தமிழர்களுடைய கோரிக்கை, எது தமிழ் தேசிய கோரிக்கைங்கிற முன்னுக்கு நகர்த்துவோம். அதே சமயத்தில் நீங்கள் தமிழ் தேசியவாதி அல்ல, நீங்கள் ஒரு சீரழிவுவாதி, தமிழின துரோகி என்பதை நாங்கள் நிரூபிப்போம். அந்த மக்களிடத்தில் உங்களை அம்பலப்படுத்துவதுதான் எங்களது நோக்கம், அதான் எங்கள் இலக்கு. தமிழ் தேசிய கூட்டணி நாங்கள் களமிறங்குகின்றோம். இந்த களத்திலே மேதகு பிரபாகரன் அவர்களையும் தந்தை பெரியார் அவர்களையும் இழிவுபடுத்துகின்ற சீமானை அப்புறப்படுத்துகின்ற வகையிலே, மக்களிடத்தில் அம்பலப்படுத்துகின்ற வகையில் நாங்கள் பரப்புரை மேற்கொள்வோம். அந்த வகையிலே தோழர் வெண்ணிலா அவர்கள் அங்கே சுயேட்சை வேட்பாளராக விடுதலை தமிழ் புலிகள் கட்சியினுடைய வேட்பாளராக நிற்கின்றார். அவருக்கு ஒதுக்கப்பட்டிருக்கக்கூடிய சின்னமாக கால்குலேட்டர் ஒதுக்கி இருக்கிறார்கள், கணக்கீட்டு பொறியை ஒதுக்கி இருக்கிறார்கள். அந்த சின்னத்தை நீங்கள் அடையாளம் கண்டு கொண்டு அவரை நீங்கள் ஆதரிக்கலாம். அவரை ஆதரிப்பது என்பது இந்த போலி தமிழ் தேசியத்தை அம்பலப்படுத்துகின்ற ஒரு வாக்காக அமையும். அவரை நீங்கள் ஆதரிப்பதன் மூலமாக இந்த போலி தமிழ் தேசியத்தையும் தமிழ்நாட்டிற்குள்ளாக தமிழர்களுடைய தலைமைகளை எதிரெதிராக நிறுத்துகின்ற ஒரு துரோகத்தை, சீமானினுடைய துரோகத்தை அம்பலப்படுத்துவதாக அமையும். அவர் ஏற்கனவே கவுன்சிலராக இருந்து மக்கள் பணி செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒருவர், கவுன்சிலராகவே வெற்றி பெறாத நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக நிற்கின்றார்.
ஒரு கவுன்சிலராக கூட தேர்ந்தெடுக்க முடியாத ஒரு கட்சியாக இருக்கக்கூடிய நாம் தமிழருக்கு எதிராக ஒரு கவுன்சிலராக இருக்கக்கூடிய அந்த தோழர் பெரியாரினுடைய அந்த போராட்டத்தில் பங்கெடுத்த அந்த குடும்பத்திலே வந்தவர், அவர் இந்த களத்தில் நிற்கின்றார். எங்களுடைய இலக்கு போலி தமிழ் தேசியத்தை அம்பலப்படுத்துவதும், தமிழ்நாட்டினுடைய கோரிக்கைகளை எதை முதன்மைப்படுத்த வேண்டும், அடுத்து வரக்கூடிய தேர்தலில் எது விவாதமாக வேண்டும், திமுக அரசு செய்ய தவறிய விடயங்களை நாங்கள் சுட்டிக்காட்டி இந்த விஷயங்களை இவர்கள் இன்னும் நிறைவேற்றவில்லை. ஏன்னா இன்னும் ஒரு வருஷம் தான் இருக்குது. இந்த ஒரு வருஷத்திலேயாவது அவங்க நிறைவேற்ற வேண்டும், இல்லை என்றால் கடுமையான எதிர்ப்பை 2026 தேர்தலை எதிர்கொள்வார்கள் என்பதை சொல்லுவதற்காகவும், ஆக இந்த இரண்டு கட்சிகளுக்கும் எதிராக மாற்றாக தமிழ் தேசிய ஆற்றலாக, புதிய ஆற்றலாக எது தமிழ் தேசியம் என்பதை அடையாளப்படுத்தும் விதமாக நாங்கள் பரப்புரையை மேற்கொள்கிறோம். அப்படியான எங்களது முயற்சிக்கு நீங்கள் ஆதரவளிக்க வேண்டும். முற்போக்கு சக்திகள் எங்களுக்கு ஆதரவாக நிற்க வேண்டும். இந்த போலி தமிழ் தேசியவாதியை, சீரழிவுவாதியை, தந்தை பெரியாரை இழிவு செய்யக்கூடிய நபரை அவதூறு செய்யக்கூடிய, தமிழினத்தினுடைய வரலாறை அவதூறு செய்யக்கூடிய சீமானினுடைய அரசியலுக்கு முடிவு கட்டுவதற்காக நாங்கள் இங்கே களமிறக்கி இருக்கிறோம். நாங்கள் இந்த களத்தில் இந்த போலியையும் இந்த அவதூறு செய்யக்கூடிய சீரழிவு நபரையும் நேருக்கு நேராக எதிர்கொள்வோம் என்று சூளுரைத்திருந்தோம். அதை நடைமுறைப்படுத்துகின்றோம். அதற்கான அறிவிப்பு நாங்கள் இன்று வெளியிடுகின்றோம். வருகின்ற திங்கட்கிழமையிலிருந்து எங்களது தோழர்கள், ஜனநாயக ஆற்றல்கள், தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய ஜனநாயக சக்திகள் ஒன்றாக வாருங்கள். இந்த சீரழிவு சக்தியை நீங்க தமிழ்நாட்டிலிருந்து அரசியல் அப்புறப்படுத்தினாதான் முற்போக்கு அரசியலுக்கு களம் கிடைக்கும், முற்போக்கு தமிழ் தேசியத்திற்கு இடம் கிடைக்கும். இந்த இளைஞர்கள் தவறாக வழிநடத்தப்படாமல் இருப்பார்கள். இந்த இளைஞர்களை சரியான திசைக்கு கொண்டு செல்வதற்கும் சரியான கருத்தியலை புரிந்து கொள்வதற்குமான ஒரு வாய்ப்பை நாம் ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். ஆகவே தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய முற்போக்கு சக்திகள் ஒன்றுபட்டு நின்று இந்த சீரழிவு அரசியலை அம்பலப்படுத்தி இனி வர இருக்கக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலில் எது கோரிக்கை, எது மக்களின் கோரிக்கை, எதை திமுக நிறைவேற்றவில்லை, எது தவறி இருக்கிறது என்பதை அடையாளப்படுத்துவதற்கும் இந்த தேர்தல் களனை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று நாங்கள் அறைகூவல் விடுக்கின்றோம். ஆகவே நாளை மறுநாள் தேர்தல் களத்தில் நேருக்கு நேராக தமிழ்நாட்டினுடைய சீரழிவு வாதி தந்தை பெரியாரையும் மேதகு பிரபாகரன் அவர்களையும் இழிவு செய்த சீமானை நாங்கள் களத்தில் எதிர்கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.